திருச்சிற்றம்பலம். அன்பு நலம் சார்ந்த அடியார் பெருமக்களின் பொன்னார் திருவடிகளை மனம் மெய் மொழிகளால் பணிந்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். நமது அடுத்த உழவார பணி எதிர்வரும் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கிறது. அரியலூர் மாவட்டம் திருமழபாடி என்ற ஆலயத்தில் நமது உழவார திருப்பணி நடைபெற இருக்கிறது. அருள் தரும் சுந்தராம்பிகை தாயார் உடனுரை அருள்மிகு வைத்தியநாத பெருமான் ஆலயத்தில் நாம் உழவாரம் செய்ய காத்திருக்கிறோம். இந்த ஆலயத்தின் சிறப்பு நந்தியம்பெருமானுக்கு திருமணம் நடந்த ஆலயம். நந்தியம்பெருமான் சுயசாம்பிகை தேவி தாயார் உடனாகிய நந்தியம்பெருமான் திருமண கோலத்தில் நமக்கு இங்கு காட்சி அளிக்கிறார். இந்த ஆலயத்தின் சிறப்பு, தோல் சம்பந்தப்பட்ட எந்தவித நோய்கள் இருந்தாலும் தீர்க்கும் புண்ணிய தீர்த்தம் இந்த ஆலயத்தில் உள்ளது. அடியார் பெருமக்கள் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்கள் நடத்தும் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்டு இறைவனின் பெரும் கருணை பெற வேண்டுமாய் உங்களை அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். ஒவ்வொரு ஆலயத்திலும் அடியார் பெருமக்கள் உழவார பணியில் ஈடுபடுகிறார்கள். அதேபோல் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆலயத்தை தேர்ந்தெடுத்து அந்த ஆலயத்தில் இறைவனின் பெரும் கருணையோடு நிறைவான உழவார பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த காணொளியை காணும் ஒவ்வொரு அடியார்களும் பாருங்கள், இந்த ஆலயத்தில் எவ்வளவு உழவார பணி இருக்கிறது என்பதை காண்பித்துள்ளோம். கண்டிப்பாக அடியார் பெருமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு இந்த ஆலயத்தை சுற்றியுள்ள நந்தவனம், ஆலய சுற்றுச்சுவர் மற்றும் ஆலயத்திலுள்ள அனைத்து தூண்களிலும் படிந்திருக்கும் கரைகளையும் அகற்றி பெருமானின் பெரும் கருணையோடு அவரின் ஆலயம் சுத்தமான முறையில் ஒவ்வொரு ஆலயமும் அடியார் பெருமக்களின் உழவார பணி செய்து சுத்தமாக இருக்க வேண்டும். வழிபாடு செய்வதற்கு எந்தவித தடையும் இன்றி ஒவ்வொரு ஆலயமும் புண்ணிய ஆலயங்களாகவே திகழ்ந்து கொண்டு இருக்க வேண்டும் என்பதற்காக அடியார் பெருமக்கள் அனைவரும் இங்கு வருகை தந்து அருள் தரும் சுந்தராம்பிகை தாயார் உடனாகிய அருள்மிகு வைத்தியநாத சுவாமி பெருமானின் பெரும் கருணை பெற்று இந்த உழவார பணியில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பது திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவாரப் பணியின் உழவாரப் பணிக்குழுவின் மிகுந்த நோக்கமாக உள்ளது. அடியார் பெருமக்கள் அனைவரும் வருக, உழவார பணியில் கலந்து கொண்டு ஆனந்த பெரும் கருணை பெறுக என்று அடியார் பெருமக்களை அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். இந்த முறை அடியார்களை அழைத்து செல்வதற்கு ஒரு வாகனத்தில் ஐம்பத்தி ஐந்து அடியார்களை மட்டுமே ஏற்றிக்கொண்டு செல்வதாக உழவார திருப்பணிக்குழு முடிவு செய்துள்ளது. அதனால் இந்த காணொளியை காணும் அடியார்கள், வர விரும்பும் அடியார்கள் உடனடியாக இந்த காணொளியில் வரக்கூடிய தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு தாங்கள் தங்களின் வருகையை முன்னதாகவே பதிவு செய்து கொள்ள வேண்டுமாய் உங்கள் பொன்னார் திருவடிகளை மனம் மெய் மொழிகளால் பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் முன்னதாகவே பதிவு செய்து கொண்டால்தான் எங்களுக்கு வாகன ஏற்பாடு செய்வதற்கு சரியாக இருக்கும். திருச்சிற்றம்பலம்.